இந்த ஓப்பன் டாப் க்ரோ பேக்ஸை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்களே நாங்கள் தான்.
ம் ம்
இங்கே பார்த்தீங்கன்னா இது எங்கள் மொட்டை மாடியிலே நாங்கள் வந்துட்டு மூணு வகையான மஞ்சள் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சள், இது வந்துட்டு கருமஞ்சள், அங்கே வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள். இந்த மூணு வகையான மஞ்சளுமே இந்த பேக்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் எங்கள் மொட்டை மாடியில் வளர்த்தது தான். முருங்கை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கை வந்துட்டு செடி முருங்கை தான். போன வாரம் இந்த முருங்கையில இருந்து ஒரு நாற்பது காய் நாங்கள் பறிச்சோம்.
ஓகே.
இதுக்கு பேரு டி பேக்ஸ்னு பேரு.
ஓகே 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 ம் ம்
டி ஷேப்லேயே இருக்கும் அது. இது வந்துட்டு வால்ல ஹேங் பண்ணிக்கலாம் நீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய மரம் எல்லாம் கூட அதுக்கு தகுந்த க்ரோ பேக்ல நம்ம வச்சு நம்ம நல்லாவே வளர்த்த முடியும்.
முதல்ல உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் சொல்லுங்க. உங்க முதல்ல உங்க பேர் சொல்லிடுங்க மேடம்.
என் பேரு சோபனா.
Okay madam.
எங்கள் கம்பெனி பேரு Subhiksha Organics.
Okay okay.
இந்த இந்த கம்பெனி வந்துட்டு Salem ல நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் Okay okay ma'am.
இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்து பதினெட்டு வருஷமாக நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இது ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள்
Okay madam, என்னென்ன பண்ணிட்டு இருக்கு மேடம் நம்ம கம்பெனியில், அதை பற்றி சொல்லுங்க.
முக்கியமாக வந்துங்க எங்கள் கம்பெனியோட மெயின் ப்ராடக்ட் வந்துட்டுங்க grow bags.
Okay okay.
இந்த ஓப்பன் டாப் க்ரோ பேக்ஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்களே நாங்கள் தான்.
ம் ம் ம்
ஓகே, இந்த grow bags பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டுங்க Imported மெட்டீரியலால் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்து ஏழு வருஷம் லைஃப் வரும்.
ஓகே ஓகே மேம். ம் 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 ம்
ஓகே, இதில் வந்துட்டு நாங்கள் எல்லா வகையான காய்கறிகள், கீரைகள் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமானதா, என்ன பெஸ்டிசைடு இல்லாமல் நாங்களே எங்கள் மொட்டை மாடியில் வளர்த்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே. ம் ஓகே ஓகே கஸ்டமர்ஸ் பாக்காக.
கஸ்டமர்ஸ் பார்க்கறதுக்காக டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த இந்த லெமன்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது.
ம் ம் ம்
இப்போ நல்லா வந்துட்டு பழம் கொடுக்குது இது. இந்த முருங்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கை வந்துட்டு செடி முருங்கை தான்.
ம் ம்
இப்போ இது வளர்றதே வந்துட்டு இவ்வளோ தான் வளரும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் இந்த முருங்கையிலேருந்து ஒரு நாற்பது காய் நாங்கள் பறிச்சோம்.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு நிறையா காய்க்கும்.
ஓகே.
பாருங்க, இந்த செடி செடியிலேயே இவ்வளோ ஹைட்டான இந்த செடியிலேயே வந்துட்டு உங்களுக்கு நிறைய காய் கிடைக்கும்.
ம் ஓகே.
இந்த கொய்யா எல்லாமே வந்துட்டுங்க நாம் இது மரமாக இருந்தாலும் நாம் வந்துட்டு இந்த பேக்லேயே பண்ணுறோம்.
ம் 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 செடி மட்டும் இல்லாமல் மரங்களும் நம்ம அதில் பண்ணலாம்.
மரங்களும் தாராளமாக வளர்த்தலாம். பழ வகை எல்லா பழ வகைகளும் நம்ம இதில் பண்ணிக்க முடியும். Imported மெட்டீரியலில் பண்ணுறதுனால இதோட ஸ்ட்ரென்த் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
இது வந்துட்டுங்க ஏழு வருஷத்துக்கு நிச்சயமாக லைஃப் வரும்.
ஓகே, ஏழு வருஷத்துக்கு.
ஏழு வருஷம் தாராளமாக லைஃப் வரும் இந்த grow bags.
okay okay Okay.
எல்லா சைஸுமே நம்ம கிட்ட இருக்குது.
ம் ம்
இப்போ மீடியம் சைஸ் மரங்களுக்கு தேவையான அளவில் பதினெட்டு இன்ச்சுக்கு பதினெட்டு இன்ச்சு, பெரிய பெரிய இந்த பாம் ட்ரீஸ்லாம் வைக்கிற மாதிரி இருபத்தி நாலு இன்ச்சுக்கு இருபத்தி நாலு இன்ச்சு.
ம் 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 ம்
கீரைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே
அதுக்கேற்ற மாதிரி பதினெட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு, டுவெண்ட்டி ஃபோருக்கு எட்டு இன்ச்சு, அந்த மாதிரி ஹைட் கம்மியாக.
ஓகே.
ஓகே, இது விதவிதமான அளவுகளில் இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்துட்டுங்க நாங்கள் இந்த வால்லே மாட்டிக்கிற மாதிரி வால் ஹேங்கிங் பேக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ இந்த பால்கனி செவுரு அந்த வால்ஸு அந்த மாதிரியான இடத்துல வந்துட்டு இதுக்கு பேர் டி பேக்ஸ்னு பேர்.
ம் அதில் என்ன டைப் மேடம் வைக்கலாம்? ஓகே ஓகே ஓகே
டி ஷேப்லேயே இருக்கும் அது. இது வந்துட்டு வால்ல ஹேங் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம் ம்
இதுலேயுமே தக்காளி, பச்சை மிளகாய் அந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள் எல்லாமே இதில் வளர்த்த முடியும் நம்ம.
ஓ ஓகே ஓகே
இது இல்லாமல் துளசி, மணி பிளான்ட்டு அந்த மாதிரியான செடிகளும் அதில் போட்டுக்கலாம் நம்ம.
ம் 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 Okay okay okay.
Okay, table roses அந்த மாதிரி ஹேங் பண்ணியும் பண்ணிக்க முடியும்.
so இது கீழே இடத்த வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஹேங்கிங்லேயே பண்ணிக்கலாம்.
இருக்கிறது கொஞ்சமான இடமா இருந்தாலும் அதுலேயே நம்ம நல்ல செடி வளர்த்துக்கலாம்.
ம் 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 ஓகே.
அதுதான் கான்செப்ட். இந்த பழ வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா மாதுளம்பழம், சாத்துக்குடி, அதுக்கப்புறம் வந்துட்டுங்க இந்த அந்த பக்கம் பாருங்களேன், இந்த மெடிசினல் ஃப்ரூட்ஸ் எல்லாமே கூட இங்கே பண்ணுறோம் நாங்கள்.
ம் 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 ஓகே.
நோனி ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே.
ம்
ஓகே, அந்த மாதிரி இப்போ இங்கே வந்துட்டு நிறைய மூலிகைகளும் பண்ணுறோம்.
ம் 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 ம்
வெத்தலை, அப்புறம் வந்துட்டு அந்த சீனி துளசி, அந்த மாதிரியான மூலிகை வகைகளும் நிறைய வச்சிருக்கோம்.
ம் ம்
நமக்கு கொஞ்சம் மொட்டை மாடியில் இடம் இருந்தால் போதும், நம்ம என்னென்ன விரும்புகிறோமோ அதை அத்தனையும் நாம் வந்துட்டு வளர்த்துக்க முடியும் அதில்.
ஓகே ஓகே.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக்கை யூஸ் பண்ணி இது வல்லாரைக்கீரை, அப்புறம் பெரண்டை, கருவேப்பிலை எல்லாமே நாமளே நம்ம வீட்டில் எல்லாமே நம்ம பண்ணிக்க முடியும்.
ம் ம் கீரையோட க்ரோத்லாம் எப்படி மேடம் இருக்கும்? க்ரோ பேக்ஸில் எப்படி மேடம் இருக்குது?
நல்லாவே இருக்கும் நிச்சயமாக.
ம் ம்
நாங்கள் வந்துட்டு இயற்கை உரங்கள் மட்டுமே தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் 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 ம்
ஓகே, மண்புழு உரம், அப்புறம் இந்த ஆர்கானிக்காக தயாராகிற அந்த ஆட்டு உரம், அதெல்லாம் கலந்த மேன்யூரு, அதெல்லாம் மட்டுமே தான் யூஸ் பண்ணி நாங்கள் வளர்த்துறோம் நாங்கள்.
ம் Okay okay okay.
அதுலேயே நல்ல க்ரோத் இருக்கும் நிச்சயமாக உங்களுக்கு.
Growth okay. இப்போ நம்மளோட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா grow bags தாண்டி வேறு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அதை பற்றி சொல்லுங்கள்.
grow bags இல்லாமல் நாங்கள் வந்துட்டு அந்த மொட்டை மாடியில் செடி வளர்த்துறதுக்கு தேவையான கோகோ பித்து, வெர்மி கம்போஸ்ட் உரம், நீம் கேக்கு, organic manure, இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது இல்லாமல் சீட்ஸ் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
இது இல்லாமல் ட்ரெயின் செல்னு இந்த ஐட்டம் பண்ணுறோம்.
ம்
இந்த ட்ரெயின் செல் வந்துட்டு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்துட்டு கீழே வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம பேக்ஸை வச்சு செடி வளர்த்தும் போது உங்களுக்கு அடியில் வந்துட்டு செடிக்கு தேவையான ஏரேஷன் நல்லா கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி இப்போ செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு எக்ஸஸ் வாட்டர் கீழே விழும்போது அது அந்த செடிக்கு அடியிலேயே மொட்டை மாடியில் தங்குற தங்காமல் அதெல்லாம் அப்படியே ஃபில்டர் ஆகி போயிடும்.
ம் ஓகே
ஸோ இந்த ட்ரெயின் செல் வந்துட்டு செடி நல்லா வளர்கிறதுக்கும் அடியில் சூடடிக்காமல் அந்த செ செடி நல்லா வளர்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்எம்ல கிடைக்குது, twenty mm and thirty mm.
ம்
இது வந்து நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
நாங்கள் எல்லா எல்லா ஊருக்குமே டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே
இது grow bags எல்லாம் ஒன்றா எடுக்கிறவங்க ஒரே ஆர்டராக கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அனுப்பி விட்டுருவோம்.
ஓகே. இது எல்லாமே ஆர்கானிக்ஸ் தான் ஃபுல்லாகவே பியூரா.
எல்லாமே ஆர்கானிக் தாங்க, இதில் எதுவுமே கெமிக்கல் சேர்க்கப்படவில்லை.
ஓகே ஓகே மேம்.
நிச்சயமா
இது வந்து செடிக்கு ம மர வகைகளுக்கு பழ வகைகளுக்கு தனித்தனியாக வேணும்.
ஆ எல்லாத்துக்குமே இது போடலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே. எல்லாத்துக்குமே.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இதில் வந்துட்டு தக்காளி, முள்ளங்கி இந்த மாதிரியான எல்லா காய்கறிகளும் போட்டிருக்கோம்.
ம் ம் ஓ, காய்கறிகள் இது.
இதில் நாங்கள் காய்கறிகள் இது எல்லாமே, இது தக்காளி, இது முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி எல்லாமே இதில் இருக்குது.
ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வந்துட்டுங்க வாழை மரம். இது வந்துட்டு க்ரோ பேக்ல தான் வளர்ந்துருக்குது.
ஓகே.
இந்த வாழை மரம் வந்துட்டு எங்ககிட்ட இது வருஷக்கணக்காக இருக்குங்க.
ம்
இது வந்துட்டு அப்படியே கொலை தள்ளி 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 இப்போ பாருங்க, இதுல ஒரே க்ரோ பேக்ல மூணு வாழை மரம் வந்திருக்கு.
ஓகே.
Okay okay.
Okay, இப்போ இந்த மாதிரி பெரிய பெரிய மரமெல்லாம் கூட அதுக்கு தகுந்த க்ரோ பேக்ல நம்ம வச்சு நம்ம நல்லாவே வளர்த்த முடியும்.
ம் ம் ம்
இதுக்காக மண் இல்லையே இடம் இல்லையே அப்படியெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம்
அதே மாதிரி போன வா போன மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் வந்துட்டு அவ்வளோ நாங்கள் அறுவடை செஞ்சு எடுத்தோம்.
ஆ ம் ஓகே ஓகே
கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு கிலோ மஞ்சள் நாங்கள் வந்துட்டு அறுவடை செஞ்சு எடுத்தோம்.
ம் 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 ம்
ஒன்லி இன் மொட்டை மாடி மட்டும் நாங்கள் பண்ணினது. இங்கே பார்த்தீங்கன்னா இது எங்கள் மொட்டை மாடியிலே நாங்கள் வந்துட்டு மூணு வகையான மஞ்சள் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சள், இது வந்துட்டு கருமஞ்சள், அங்கே வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள். இந்த மூணு வகையான மஞ்சளுமே இந்த பேக்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் எங்கள் மொட்டை மாடியில் வளர்த்தது தான். அதே மாதிரி வெத்தலை வெத்தலை பார்த்தீங்க அப்படின்னா இது அவ்வளோ அழகாக படர்ந்து போகுது.
ம். ம் ம் ம்
இதையுமே நாங்கள் பேக்ல தான் வச்சுருக்கோம். இதுக்கு தகுந்த சூழ்நிலை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டோம்னா அது பாட்டுக்கு அழகாக படர்ந்துக்கிட்டே இருக்கும், நல்லா வரும்.
ஓகே ஓகே
இது பார்த்தீங்க அப்படின்னா ஹேங்கிங் பிளான்ட்டு. ஒரே செடியில ஒரே செடியில நிறைய ஹோல்ஸ் இருக்கும். அதுல வந்துட்டு எல்லா எல்லா ஹோல்ல இருந்துமே செடி வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு ஹேங் பண்ணி பண்ணும்போது நிறைய நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி பேக்ஸும் அவைலபிளாக இருக்கு. இது ஸ்பெஷல் ஆர்டர் பேரில் நம்ம பண்ணித்தரோம். ஓகே, இப்போது மா எங்ககிட்ட மெட்டீரியல் தேவைப்படுறவங்க என்ன எந்த பொருளாக இருந்தாலும் அவங்களோட தேவையை எங்களோட ஃபோன் நம்பருக்கு எங்களுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னா நாங்கள் அதுக்கான கொட்டேஷன் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா பொருளையுமே லாரி டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ இல்லை கொரியர் மூலமாகவோ எல்லா ஊருக்கும் அனுப்பி விட்டுருவோம்.